நமஸ்காரம். இந்த வீடியோவில் வந்து நம்ம மம்தானி அண்ட் ஒமர் காலித் பற்றி பார்க்கலாம். மம்தானி வந்து நியூயார்க் மேயர் சமீபமாக எலெக்ட் பண்ணப்பட்டிருக்காரு. அப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, ஒரு பிட்டர்னஸ் பற்றி நீ சொன்னது என்னுடைய மனசுக்குள்ளே இருக்குது, உன்னுடைய அப்பா அம்மாவெல்லாம் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், உன் நினைவாகவே தான் நாங்கள் எல்லாரும் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நோட் எழுதுறாரு. அதை வந்து அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டோ யாரோ எக்ஸ் வலைத்தளத்தில் போட்டு விடுறாங்க. இப்போ இந்தியாவே கொதிச்சு நிற்கிது. ஏன்னா அந்த யாருக்காக வேண்டி இந்த மம்தானி இப்படி பண்ணுறாரு அப்படின்னாக்கா உமர் காலித். உமர் காலித் எங்கே இருக்கான்னா திஹார் ஜெயிலில் இருக்கான். எதுக்காக அவசரம் அவன் அங்கே இருக்கான் அப்படின்னா is booked under U A P A, அதாவது அன்லாஃபுல் ஆக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் ப்ரிவென்ஷன் ஆக்டில் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து உள்ளே இருக்கான். சரி, ஃபெப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபது டெல்லி ரைட்ஸ்ன்னு நினைவு வச்சுருக்கீங்களான்னா நிச்சயமாக நீங்கள் நினைவு வச்சுருக்க மாட்டீங்க, எனக்கு தெரியும். ஐம்பத்தி மூணு பேர் இறந்து போனாங்க, எழுநூறு பேருக்கு மேலே காயமடைந்து ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க. இது வந்து சரி, இப்படி இவ்வளவு கொடூரங்களா நடந்திருக்கு, அவன் ஏன் வந்து மம்தானி எதுக்கு இந்த ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மம்தானிக்கும் இதுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கு. என்னன்னா, ராகுல் காந்தி வந்து அங்கே உள்ள யூஎஸ் லாபியோட வெல் கனெக்டட், இவங்களுக்கோட அஜெண்டாவை அவங்க செய்து கொடுக்குறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் விஷயம் என்னன்னு. சரி, இப்போ இந்த க ஜேஎன்யூவில் படிச்சுட்டு இருந்தான் இந்த ஆள், யாரு, உமர் காலித். அங்கே தான் ஐம்பது வயசு வரைக்கும் படிப்பாங்களே அந்த மாதிரி படிச்சுட்டு இருந்தா. அப்போ அவன் அவன் என்ன பண்ணிட்டு, அவனுக்கு என்னென்ன சார்ஜஸ் அப்படின்னாக்கா கான்ஸ்பிரசி சார்ஜஸ், அவன் வந்து செடிஷன் சார்ஜஸ் இருந்தது, இன்சைட்டிங் வயலன்ஸ், அவன் வந்து இன்னோசென்ட்டுன்னு தான் அவன் சொல்லுவான் கேட்டாக்கா. ஆனால் குற்றத்துக்கு உடந்தை, வெறுப்பு பிரச்சாரம், அது மட்டும் இல்லை நிறைய வந்து போராட்டத்துக்கு தூண்டுனது, வயலன்ஸுக்கு தூண்டுனது, அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. டெரரிஸ்ட் ஆக்ட்ஸ் கூட அவன் மேலே இது இருக்குது, செடிஷன் இருக்குது, ராஜ துரோக வழக்கு இருக்குது, கம்யூனல் எனிமிட்டி இருக்குது. ஸோ வடகிழக்கு டெல்லி, அதான் அங்கே தான் அந்த பிரச்சனை நடந்தது. அதை வந்து ரொம்ப ஸ்பான்டேனியஸாக வந்தது அப்படின்னு சொல்லி நம்மளை நம்ப வைக்க பார்த்தாங்க பத்திரிகைகள்லாம். ஆனாக்கா நம்மளுக்கு வந்து தடயங்கள் எல்லாம் இருந்துச்சு, என்னென்னலாம் அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அவங்க போலீஸ் நமக்கு சொன்னாங்க. சொலிசிட்டர் ஜெனரல்னு நினைக்கிறேன், அவங்க கிளியராக சொன்னாங்க, it is well designed, well orchestrated, well crafted, well planned, pre planned and choreographed ரைட்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. பதற தான் செய்யுது நமக்கு, பேச்சு மேலே பேச்சு, வாட்ஸ்அப் செய்தி மேலே வாட்ஸ்அப் செய்தி. இவங்க வந்து அப்படி அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்டேட்மெண்ட்டாக விட்டுருக்காங்க ஒரு ஒருத்தரும். எதுக்கு எல்லாரையும் தூண்டி விட்டு இஸ்லாமியர்களெல்லாம் தூண்டி விட்டுருக்காங்க. பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுல கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வந்து உக்காந்துட்டான் இதில் இஸ்லாமியர்கள். அதில் நானூறுலேருந்து ஐநூறு இஸ்லாமியர் பெண்கள். ஸோ இது இது நடக்கும்போது ப்ரோ இதுவும் வந்து அவங்களும் வந்து போராட்டத்தில் உட்கார்றாங்க. ப்ரோ சிஏஏ க்ரௌட்ஸும் வந்துருச்சு. மொத்தம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு பேரை நம்ம கைது பண்ணோம் அன்னைக்கு. அதெல்லாம் வந்து நடந்திருக்கவே வேண்டாம். ஆனால் இவங்க தூண்டி விட்டு இது எவ்வளோ கொடுமைன்னு பாருங்க. சரி, இப்போ வந்து நம்ம போஸ்ட் இது நம்ம பார்க்குறச்சே தான் நமக்கு அந்த அது எவ்வளோ போலியானது, ஃப்ரெஜைலானது, எவ்வளவு மோசமான ஒரு செயல்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பார்லிமெண்ட்ல ஆக்ட் பாஸ் ஆயிடுச்சு சிஏஏ. அது என்ன சொன்னாங்க இவங்கெல்லாம்னா, அது ரொம்ப டிஸ்கிரிமினேட்டரியா இருக்குன்னு. இருக்குதா? ரிலிஜனை வச்சு நம்ம பிரிக்கிறோம்னு சொன்னாங்க, பிரிச்சிருக்கோமா? இஸ்லாமியர்களை இது வந்து தனியே தனியா துண்டா எடுத்து தனிமைப்படுத்துதுன்னு சொன்னாங்க, தனிமைப்பட்டிருக்காங்களா? அப்படி இஸ்லாமியர்களை நாடு இல்லாத நிலைக்கு நம்ம கொண்டு வர போறோம்னு சொன்னாங்க, அப்படி ஏதாவது நடந்திருக்கா? சமத்துவம் அடிப்படையாக இல்லைன்னாங்க, அப்படியும் எதுவும் நடந்திருக்கா? இல்லை. அப்போ இதெல்லாம் வந்து எவ்வளவு தாங்க ஓட்டு வாங்கணும், ஜெயிக்கணும், அதை விட்டுட்டு இந்த மாதிரி எல்லாம் சூதெல்லாம் பண்ணி கிளப்பி விட்டு இதெல்லாம் எவ்வளவு அல்பமாக கேவலமான நடவடிக்கைன்னு பாருங்க. இதுக்கு இந்த இஸ்லாமியர்கள் இது போகிறாங்க. ஏன் வந்து அவங்க, ஏன்னா அவங்கள வந்து இந்த மாதிரி நீங்களாம் விக்டிம் விக்டிம்னு சொல்லி அவங்கள நம்ப வைக்கிறது தான் காங்கிரஸோடைய சூழ்ச்சின்னு நான் சொல்கிறேன். நன்றி.